ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 01.09.2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. அதிகாலை 5:17 பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் ஆயில்யம். இரவு 11:49 பின்பு மகம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம். சிவராத்திரி திருநாளாகிய இன்று, அதாவது யம பயம் போக்கும் சிவ வழிபாடு அப்படிங்கிற மிகப்பெரிய சிவராத்திரி திருநாளாக இன்றைய நாள் இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த சாமிகிட்ட போனாலும் வேண்டுதல் வச்சுக்குவோம், பிரார்த்தனை வச்சுக்குவோம், அல்லது விரதம் இருப்போம். அந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல்களுக்கு ஒரு அனுகிரகம் கொடுக்கக்கூடிய தெய்வமாக அனைத்து தெய்வங்களும் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட, அதாவது உங்களுடைய வேண்டுதலுக்கு உண்டான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய தெய்வம் எத்தனையோ தெய்வங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, வாழ்க்கை என்ற விஷயத்துக்கு மேலே வரம் என்ற அம்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் சிவம் என்ற இந்த சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு உகந்த சிவராத்திரி திருநாளாகிய இன்றைய நாளில் சிவபெருமான் சன்னதிக்கு சென்று வழிபாடு வச்சுக்கலாம், அல்லது பிரார்த்தனை வச்சுக்கலாம், அல்லது வாழ்க்கையில் எவ்வளவோ சோகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் வரமாக ஒரு சில விஷயத்தை கேட்கலாம். கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க உங்களுடைய வீட்டில் இருந்தே அந்த சிவபெருமானுடைய திருநாமத்தை சொல்லி உச்சரித்து நமஸ்காரம் பண்ணிக்கக்கூடிய விஷயத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா நன்மையான விஷயங்களை நாளும் பொழுதும் சந்திக்க முடியும். அப்படிப்பட்ட இன்றைய சிவராத்திரி திருநாள் அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பான நாளாக இருந்துகிட்டு இருக்குது. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 9. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உயரங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொழிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். தொழில் ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்களை சந்திக்க முடியும். பால் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உபவாசம் இருப்பது நல்லது. உதவிகள் செய்வது அதைவிட நல்லது என்பதை புரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க தேவி செல்வ நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகளை சந்திக்கக்கூடிய நாள். அதாவது அட்டமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நட்டமில்லாத நன்மைகளை நித்தமும் சந்திக்க முடியும். தொழில் ரீதியான வகையில் ஏராளமாக சம்பாதிக்க முடியும். புதிய புதிய யுக்திகளை பயன்படுத்தி பெரிய பெரிய ஒப்பந்தங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். துணி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு துணிவும் பணிவும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தெய்வ கடாட்சம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எத்தனை கோயிலில் பிரார்த்தனை வச்சீங்களோ, எத்தனை சாமிகிட்ட வேண்டுதல் வச்சீங்களோ, அந்த வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறக்கூடிய அம்சங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான காலங்கள் உருவாகும். அல்லது முன்னேற்றமான காலங்களுக்கு உண்டான சிந்தனைகள் செயல்படக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். காய்கறி கனி வகைகள் வியாபாரம் செய்கிறவர்களுக்கு அபாரமான வளர்ச்சிகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலை அடங்கினால் கடலை காணலாம், ஆசை அடங்கினால் கடவுளை காணலாம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க பக்தலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தகுதிகள் மிகுதியாகக்கூடிய நாள். அதாவது உங்களுக்கான தகுதிகள், உங்களுக்கான மதிப்புகள், உங்களுக்கான மரியாதை மிகுதியாகும். முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட முகவரி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். ராசி அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கடல் கடந்த பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கம்பீரமான செயல்பாடுகளை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க நேத்திர விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அதிகாரமான வகையில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய, அரசாங்க வகையில் அனுகூலம் கிடைக்கக்கூடிய, அயல்நாட்டு பயணங்கள் மூலமாக உங்களுக்கான வெகுமதிகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படைப்புக்கு இருக்கும் மதிப்பு படைத்தவனுக்கு இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க உக்கிரமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய, விறுவிறுப்போடு செயல்படக்கூடிய, சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய பக்குவம் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பயணங்களில் வேகம் அப்படிங்கிறத விட விவேகம் தாண்டவமாடக்கூடிய சூழல்களும் மிகுதியாகும். மளிகை கடை வச்சுக்கிறவங்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழைப்பு வரும் வரை உழைப்பை கைவிடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஹரிஹர மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு தன வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய தாத்பரியமான செயல்பாடுகள் மூலமாக அல்லது தன்னடக்கமான செயல்பாடுகள் மூலமாக தன வரவுகளை அதிகப்படுத்திக்க முடியும். பக்குவமான பேச்சுக்கள் மூலமாக பண வரவை மிகுதியாக்க முடியும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எந்த மாதிரியான தொழில் அல்லது வியாபாரமாக இருந்தாலும் அதில் ஓரளவு வளர்ச்சிகளை காணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒரு நேரத்தில் ரசிக்கப்பட்ட விஷயங்கள் இன்னொரு நேரத்தில் ஒதுக்கப்படும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வித்யா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது ஞானகாரகன் கேது பகவான் சாதகம் எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் சஞ்சலம் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, பாக்கியாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால, ராசி அதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால சந்தோஷம் அப்படிங்கிறது அவ்வப்பொழுது தாண்டவமாடும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் அல்லது உபரி வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணவை ஊட்டுபவள் தாயாக இருந்தாலும் உலகை காட்டுபவர் தந்தை என்பதை மறந்து விடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க சிங்கப்பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரபல்யமானவர்களை சந்திக்கக்கூடிய நாள். அதாவது சாதாரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத விட நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பிரபல்யங்களை, அதாவது பிராபலங்களை சந்திச்சிங்க அப்படிங்கிறத விட பிராபலங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற நீங்கள் மிகப்பெரிய பிரபல்யங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளில் உருவாகும். கண்ணாடி சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தில் முன்னாடி வரக்கூடிய முன்னேற்றமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழகான பாசத்தையும் அழியாத சோகத்தையும் அடையாளம் காண்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க சண்டிகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். ஏற்கனவே திருமணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனி மரியாதையோடு சுய மரியாதையை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அதிகார நந்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பொருளும் அருளும் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான வசதிக்கு தேவையான பொருளும் கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தில் குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேர் கிடைக்கும். உணவு சம்பந்தப்பட்ட ஹோட்டல் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு ஓரளவு உயரத்தை அடைய முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடன் பிறப்புகளை விட உழைப்பே சிறந்தது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க வினை தீர்க்கும் விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஆறுதலும் ஆதாயமும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் விலகக்கூடிய சூழலும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கன்னியாக இருந்தாலும் தண்ணியாக இருந்தாலும் தாராளத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க திருமல ராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.